அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் சிம்மராசி அன்பர்கள் இந்த கோவிலுக்கு போனீங்கன்னா கோடீஸ்வர யோகம் கிடைக்கும். அது எந்த கோவில், எந்த தினத்துல எப்படி போகணும், இது மாதிரியான தகவல்களை இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக வீடியோவை பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கோடீஸ்வர யோகம்ங்கிற ஒரு விஷயத்த பெருசாக அனுபவிச்சிருக்கவே மாட்டாங்க. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாவே மனசளவில் பிரச்சனைகள், உடல் அளவில் சில வருத்தங்களையும், இன்னும் சொல்ல போனால் அவங்க எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் நடக்காம கூட போயிருக்கும். அப்பேற்பட்ட சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு கோவில் போனீங்கன்னா கோடீஸ்வர யோகம் கிடைக்குங்கிறது தான் உண்மை. முதல்ல எதுக்காக கோடீஸ்வர யோகம்ங்கிறத தெரிஞ்சுக்கலாம். என்னன்னா, எந்த ஒரு பிரச்சனைக்குமே ஒரு தீர்வு உண்டு. அந்த சொல்யூஷன் குறிப்பாக பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கட்டும், கடன் கொடுக்கல் வாங்கலோ, இல்லை நீங்கள் அடுத்தவங்க கிட்ட பணத்தினால பட்ட அவமானமோ அசிங்கமோ அதை நிவர்த்தி செய்யறதுக்கு இந்த கோவில் நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா பண பிரச்சனை கட்டாயமாக உங்களுக்கு நீங்கும். இந்த ஒரு பிரச்சனை குறைஞ்சாலே அடுத்து சுற்றி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒன்றன் பின் ஒன்றா குறைய ஆரம்பிச்சிடும், சரியாக ஆரம்பிச்சிடும். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், உத்திரம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி. சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான். ஒரு இடத்துல பெரிய அளவில் இருக்கக்கூடிய, பெரிய லெவல்ல இருக்கக்கூடிய அமைப்பு யாருக்குன்னா சிம்மராசி அன்பர்களுக்கு தான். மகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இப்படி தரணி ஆழ்வாங்கன்னு சொல்வாங்களோ அந்த மாதிரி மகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க வீட்டையே ஆளக்கூடிய சக்தி உடையவங்க. அப்படி இருக்கவங்களுக்கு ஒரு மைனஸ், ஒரு தோல்வி, இன்னும் சொல்ல போனா ஒரு எதிர்பார்ப்பு ஏமாற்றமா போன விஷயம். இதுக்கெல்லாம் காரணம் இந்த சிம்மராசியுடைய சில கிரக நிலைகள் தான். பூரம் நட்சத்திரம் அப்படிங்கிறது சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம், மகம் நட்சத்திரம் கேது பகவானுடைய நட்சத்திரம், அதே மாதிரி உத்திரம் நட்சத்திரம் சூரிய பகவானுடைய நட்சத்திரம். மூன்று நட்சத்திரங்களுமே வலுவுடைய கிரகங்களின் நட்சத்திரமா இருந்தாலுமே சிறிது ஏமாற்றமும் கடந்த காலங்கள்ல உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். அதுலேயும் குறிப்பா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இந்த சுச்சுவேஷன் பார்த்தா கண்டக சனி, ஒன்பதுல குரு இருந்தும் ராகு பகவான் சேர்க்கை பெற்று ராகு பகவானால எந்த விதமான ஒரு நற்பலன்களும் குருவினால அனுபவிக்க முடியாம நீங்க இருக்கீங்க. நிறைய சிம்மராசியை எடுத்துக்கிட்டோம்னா அவங்க எந்த லக்னமா இருந்தாலும் சரி அதே மாதிரியே பேசுறவங்க, உண்மைய உரக்க சொல்றவங்க, பத்து பேர் நடுவுல இருக்காங்கன்னா இவங்க ஒருத்தவங்க தனியா தெரியறாங்கன்னா அது சிம்மராசிக்காரங்களா தான் இருப்பாங்க. ஆனா ஒரு பேச்சு பேசினாலும் ஒலிக்கும். தாய் தந்தை மீது அக்கறை எடுத்துக்க கூடியவங்க இந்த சிம்மராசி அன்பர்கள். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கையில ஏமாற்றம், பொது வழியில ஏமாற்றம், நண்பர்கள் வழியில ஏமாற்றம், ஏன் கூட பார்ட்னர்ஷிப்பில் இருக்கவங்களே ஏமாத்துவாங்க. ஒருத்தவங்க ஒரு முறைக்கு மேலே ஏமாறுறாங்க அப்படின்னா அது சிம்ம ராசிக்காரங்களா தான் இருப்பாங்க. ஒருத்தவங்க பல முறை ஏமாறுறாங்க அப்படின்னா அது மகம் நட்சத்திரக்காரங்களா இருப்பாங்க. என்ன காரணம்னா, ஒரு விஷயத்துல ஒரு தடவை ஏமாந்தும் திரும்ப இன்னொரு முறை அதை பண்றது, நம்பிக்கைக்கு பாத்திரமாகி திரும்பவும் ஏமாறுறது யாருன்னா அது பூரம் நட்சத்திரக்காரங்களா தான் இருப்பாங்க. ஒருத்தவங்களை பிடிச்சிருச்சு அப்படின்னா அவங்க செய்யறது தப்புன்னு தெரிஞ்சும் அதை அக்செப்ட் பண்ணிட்டு லைஃப்பை கண்டினியூ பண்றது பூரம்நட்சத்திரம். வீட்டில் மாமியார் சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படக்கூடிய ராசியில அதிகமாக சஃபர் ஆகிறது யாருன்னு பார்த்தா மகம் நட்சத்திரம் தான். அதே மாதிரி மன வாழ்க்கையில பிரச்சனைகள் வரக்கூடிய ராசி யாருன்னா சிம்ம ராசியில மகம் நட்சத்திரக்காரங்க தான். அதிகமாக உடல் சம்பந்தப்பட்ட இன்னல்களை சந்திக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தா இந்த மகம் நட்சத்திரக்காரங்க தான். அதிகமான திறமைகள் இருந்துமே அந்த திறமைக்கு உரிய அங்கீகாரம் பெறாத ராசி யாருன்னா மகம் நட்சத்திரக்காரங்க. அதிகமாக திறமைகள் இருந்தும் அந்த திறமைக்குண்டான அங்கீகாரம் பெறாத ராசி நட்சத்திரக்காரங்க யாருன்னா சிம்ம ராசியில இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரக்காரங்க தான். வெளிநாட்டு வாய்ப்பு இருந்தும், ஏன் வெளிநாட்டிலேயே இருந்தும் கூட சும்மா இருக்கும், சந்தோஷம் இல்லாம இருக்கும் அப்படின்னா அது மகம் நட்சத்திரக்காரங்க தான். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அதுலேயும் மெயினாக பார்த்தா பண பிரச்சனை. பண விஷயத்துல மகம் நட்சத்திரக்காரங்களுக்கும் சரி, பணப்பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்காரங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதுலேயும் குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல இருந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு வருஷமா மகம் நட்சத்திரக்காரங்களுக்கும் சரி சிம்மராசிக்காரங்களுக்கும் சரி இருந்திருக்கும். சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பணப்பிரச்சனை ஒன்றுதான் லைஃப்ல ஜாஸ்தி இருக்குன்னு கிடையாது. ஆனா இந்த பணம்ங்கிற ஒரு விஷயத்தினால நிறைய இன்னல்களை சந்திச்சிருப்பாங்க. நீங்க சாதாரண ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு பர்சன் கூட ஒரு சின்ன விஷயத்தினால உங்களை ஏமாத்திருப்பாங்க, இல்லை நீங்க ஏமாந்துருப்பீங்க. இதுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் கிடைக்காதா, ஒரு மாற்றம் இருக்காதா, நம்பிக்கையான ஒரு விஷயம் என்னைக்கு தான் நமக்கு நடக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தவங்களுக்கு வெற்றியையும் சந்தோஷத்தையும் இருமடங்கா கொடுக்கக்கூடிய கோவில் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவில் தான். இந்த கோவில் சென்று வணங்கி வந்தா மிகப்பெரிய திருப்பு முனை நிச்சயம் இருக்கும். கடன் கண்டிப்பா அடையும். அதே மாதிரி கண்டிப்பா உங்க பொருளாதார நிலை உயரும். பண விஷயத்துல நிச்சயமா நல்ல மாற்றம் இருக்கும். கடன் கண்டிப்பா அடையும். எவ்வளோ பெரிய தொகையா இருந்தாலும் சரி, நீங்க அந்த கடனை அடைச்சிடலாம். நீங்க இழந்த மான மரியாதையும் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க வெளியில எங்கேயாவது பணம் கொடுத்துட்டு அது திரும்ப வராம லாக் ஆகி நிற்குதுன்னா கூட இந்த விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. நீங்க கொடுத்த பணம் கண்டிப்பா வீடு தேடி வர ஆரம்பிக்கும். நிச்சயமா வரும். ஃபாலோ பண்ணி பாருங்க. அப்பேற்பட்ட இந்த கோவிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க.
பலனை நீங்க கண்கூடா காண்பீங்க. இந்த கற்பக விநாயகர் கோவில் பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சிம்மராசி அன்பர்கள் ஒரு முறை போயிட்டு வந்தா வாழ்க்கையில எதிர்பாராத ஒரு மாற்றம், எதிர்பாராத ஒரு சந்தோஷம், இன்னும் சொல்ல போனா எதிர்பாராத ஒரு வெற்றி நிச்சயம் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த கற்பக விநாயகர் கோவில் எப்போ போகணும்னா அதுதான் ரொம்ப முக்கியம். முடிஞ்ச வரைக்கும் கற்பக விநாயகர் கோவிலுக்கு வியாழக்கிழமை சென்று வாங்க. அதுலயும் சுக்கரஹோரை நேரத்துல நீங்க போயிட்டு வாங்க. இந்த விநாயக பெருமானுக்கு அருகம்புல் சாற்றி வழிபட்டு வாங்க. நிச்சயமா ஒவ்வொரு சிம்மராசி அன்பர்கள் வணங்க வேண்டிய ஸ்தலம் இதுதான். இந்த ஸ்தலத்துக்கு நீங்க போய் பாருங்க. மகாலட்சுமி தேவியுடைய பரிபூர்ண அருள் நிச்சயம் கிடைக்கும். நீங்க திருப்பதி போயிட்டு வந்த ஒரு அமைப்பு, இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு நல்ல டேர்ம், நல்ல ஒரு திருப்பு முனைங்கிறது ஏற்படும். வியாழக்கிழமை அன்னைக்கு சுவாமி தரிசனம் இந்த கோவில்ல போய் பண்ணி பாருங்க சுக்கரஹோரை நேரத்துல. வியாழக்கிழமை தினத்துல சுக்கரஹோரை எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா காலையில ஒன்பது மணிலிருந்து பத்து மணி வரைக்கும் வியாழக்கிழமை சுக்கரஹோரை. மாலை நேரத்துல நான்கு மணிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் வியாழக்கிழமை அன்னைக்கு சுக்கரஹோரை வரும். இந்த இரண்டு சுக்கரஹோரை நேரத்துல உங்களுக்கு எந்த நேரம் கம்ஃபர்டபுளாக இருக்கோ, கோவிலுக்கு போயிட்டு நீங்க சுவாமி தரிசனம் பண்ண முடியுமோ, இந்த காலையில ஒன்பது மணிலிருந்து பத்து மணி வரைக்கும், அதே மாதிரி மாலை நான்கு மணிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் இந்த நேரத்துல கற்பக விநாயகர் ஆலயத்துல சுவாமி தரிசனம் பண்ணி பாருங்க. முழு பலன் நிச்சயம் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.